சாய்ராம் வணக்கம். இந்த பதிவு யார் பார்க்கணுன்னா, மனசில் பாரமாக இருக்குது, ஏதோ கவலையோடு இருக்கிறோம், எனக்கு அந்த பாரத்தையும் சொல்லவும் முடியல, கவலையும் சொல்ல முடியல. அப்படி கவலையோடு இருக்கிறவங்க மட்டும் பாருங்கள், மற்றவங்க அந்த வீடியோ பார்க்க வேண்டாம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு நாம் எல்லாருமே அப்பா முன்னாடி நின்று நம்ம பிரார்த்தனையை பண்ணலாம். தொடர்ந்து நம்ம பிரார்த்தனை பண்ண பண்ண எல்லாருடைய பிரார்த்தனை நிறைவேறும். வருகின்ற ஜூலை இருபத்தி நாலாம் தேதி நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கட்டி மூன்று வருடம் முடிந்து நான்காவது வருடம் துவக்க விழா மிக சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். அது வியாழக்கிழமை வர்றதுனால நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம் சாய்ராம். அதே போல் அன்னைக்கு நடக்கிற அன்னதான நிகழ்ச்சி உங்களால் முடிஞ்சது நான் இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்கிறேன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சது அனுப்பலாம். கண்டிப்பாக இங்கே இருக்கிற எல்லா குழந்தைங்களோட சேர்ந்து நாம் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை அன்னைக்கு பண்ணுவோம் சாய்ராம். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம்.
மனசில் பாரமாக இருக்கிறவங்க, கவலையாக இருக்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் முதல்ல பார்த்துருப்பீங்க, உண்மைதான் சாய்ராம். என்ன விஷயம்னா, எனக்கு ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணார். சாயண்ணா, எனக்கு எப்பயுமே மனசில் ஒரு கவலை பாரம் இருந்துக்கினே இருக்கு. நான் என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. இத்தனைக்கும் நான் பாபாவை கும்பிட்றேன், பாபா கோயிலுக்கு போகிறேன், பாபாவை தொட்டு கும்பிட்றேன், பாபாவுக்கு அந்த வீட்லேயே நான் ஆரத்திலாம் பண்ணுறேன். ஆனாலும் மனசில் கவலை பாரம் அது என்னை மீறி வருது, என்னன்னு சொல்ல முடியல. ஆனால் அந்த கவலை பாரம் என்னை ரொம்ப வாட்டி வதைக்குது. இந்த கவலை பாரம் போகிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்க. நாங்கள் உண்மையிலேயே கவலை பாரம் ஏன் அவர் மனசில் வந்தது என்பதை நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். இப்படி உங்கள் வாழ்க்கையிலும் கவலை பாரம் இருந்தால் இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். இல்லை சாய்ராம் நான் சந்தோஷமாக இருக்கேன்னா வீடியோ கட் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வேலையை போய் பாருங்கள் சாய்ராம். ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். ஏன்னா நேரம் நமக்கு பொன் போன்றது. அவர் என்கிட்ட சொன்னோடனே கண்டிப்பாக சாய்ராம் உங்களை மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, ஆனால் இதில் இந்த தீர்வு இல்லைன்னு நினைக்கிறாங்க. இதுக்கு பெரிய தீர்வே இருக்குது சாய்ராம், ஆனால் நாம் அதை கடைபிடிக்க மாட்டோம், அதான் உண்மைன்னாரு. என்ன சாய்ராம் நான் எல்லாம் தான் பண்ணுறேனே, அப்புறம் ஏன் இந்த கவலைன்னு? ஓகே சாய்ராம், உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு எளிமையான ஒரு கதையை சொல்கிறேன். இந்த கதையை நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. கண்டிப்பாக அந்த கதை உங்களுக்கு மிகப்பெரிய அந்த பாரத்தை இறக்கி வைக்கும், உங்கள் மனசில் இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கும்னோடனே சரி சாய்ராம் சொல்லுங்கன்னாரு. ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் உங்களை போல ஒரு இளைஞன் இதே கவலையோடு இருப்பான். ரொம்ப கவலையாக இருக்கிறான்னு சொல்லி மனசுக்குள்ள அவனுக்கு தேவையில்லாத கவலைன்னு வச்சுங்களேன், எல்லாமே இருந்தாலும் ஒரு கவலை இருந்துங்கன்னே இருக்கு சாய்ராம்னு. அப்போ என்ன பண்ணா, அந்த ஊரில் ஒரு முனிவர் வருவார், ஒரு மகான் வருவார். அவருங்க ஊர் மக்கள்லாம் சொல்லுவாங்க, அந்த மகான் கிட்ட போனால் எல்லா கவலையும் தீர்த்து வைக்கிறாரு, நம்ம குறைகள்லாம் தீர்த்து வைக்கிறாருன்னொன்னே இவனை நம்ம கவலையை போய் சொல்லிட்டு வரலான்னு சொல்லிட்டு நேராக அந்த மகானை பார்க்க போவார். அந்த மகான் உட்காந்து ஒரு சின்ன குடிசை போட்டு உட்காந்துருப்பாரு. என்னப்பா அவனுக்கு பிரச்சனை? இந்த இளைஞர் சொன்ன மாதிரியே சொல்லுவார், அப்பா எனக்கு மனசுல கவலையா இருக்கு, பாரமா இருக்கு, நான் என்ன பண்றதுன்னே தெரியல. கோயிலுக்கு போனாலும் பாரம் இறங்க மாட்டேது, எங்க போனாலும் பாரம் இறங்க மாட்டேது, நான் என்னதான் பண்றதுன்னு தெரியலப்பான்னு சொல்லி நீங்க தான் ஒரு தீர்வு சொல்லணும்னு. ஓஹோ அப்படியா, உனக்கு பெரிய கவலையே இருக்கா, கவலையை இறக்கி வைக்கணும் அவ்வளவுதானே, கவலைப்படாத உட்காந்து சாப்பிடுன்னாரு. சாப்பாடு கொடுப்பாரு. சாப்பாடு கொடுத்தோன்னே நல்லா சாப்பிடுவாரு. சரிப்பா இப்போ நம்ம ரெண்டு பேரும் அந்த குதிரை வண்டி இருக்கு, குதிரை வண்டியில கொஞ்சம் ஒரு மைலுக்கு அப்புறமா ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கு போக போறோம். அந்த கோயிலில் போய் அங்கே சில விஷயங்கள் நான் பண்ண போறேன், அதனால நம்ம எல்லாம் போகிறோம், ரெண்டு பேரும் போகிறோம். அந்த குதிரை வண்டியை ரெடி பண்ணோன்னா அவனும் குதிரை வண்டியெல்லாம் ரெடி பண்ணுவான். இவர் வருவார், ஒரு பெரிய மூட்டையை கட்டிக்கின்னு எடுத்துன்னு வருவார் தலையில் வச்சுன்னு. இந்த மகான் பெரிய மூட்டையை தலையில் வச்சுன்னு வருவார். தம்பி நீ குதிரை வண்டியை ஓட்டி வேணா, நான் நல்லா ஓட்டுங்க ஐயா. நானும் சரி ஏறி உக்காந்துக்கோன்னு இவர் பின்னாடி ஏறி உட்காந்து தலையில் பார தலையில் வந்து அந்த மூட்டையை வச்சுன்னு உட்காருவார். அந்த இளைஞன் திருப்பி கேட்பான், ஐயா போகலாமா போகலான்னொன்னே, அப்புறம் எதுக்கு ஐயா தலையில் ஒன்றும் வச்சுன்னுக்கிறீங்க, அதை கீழே இறக்கி வச்சுருங்க, ஃப்ரீயாக உட்காந்துன்னு வாங்க, அதை ஏன் தலையில் சுமந்துக்கினே இருக்கிறீங்க, பாவம் அந்த குதிரை என் உன்னையும் தாங்குது, இந்த வண்டியும் தாங்குது, என்னையும் தாங்குது, இந்த தலையில் இருக்கிற பாரத்தை கீழே இறக்கி வச்சுட்டு அது வேற வெயிட் ஆகிடும்ல, அதனால் நான் என்ன பண்ணுறேன், அதுக்கு வெயிட்டு தரக்கூடாது, நான் தலையில் வச்சுன்னு வரணும்னு. இவனுக்கு இவர் சொல்கிறது புரியல. ஐயா இறக்கி வைக்கலாமே ஏன் தப்பானோடனே, நான் திரும்ப சொல்கிறேன்ப்பா, வெயிட்டு கம்மியாக இருக்கும், அந்த பாரத்தை நானே எடுத்துக்கினா குதிரை வண்டி குதிரைக்கு வெயிட்டு கம்மியாகிடும்ல, அதனால தான் தலையிலே வச்சுன்னு வரேன். என்னொன்னே இவர் உண்மையிலே மகானா இல்லை நம்மளை ஏமாத்துறாரா? ஏன்னா தலையில் வச்சுனே இருந்தால் பாரம் எப்படியா இருந்தாலும் குதிரைக்கு போக தான் போகுது, இவர் தலையில் சுமந்துக்கினே இருந்தால் மட்டும் அந்த குதிரை பாரம் போவாதே போகுது. ஐயா நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க, நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க, பாரத்தை இறக்கி வச்சிருங்க தலையிலேருந்து. அது இறக்கி வச்சுட்டாலும் அந்த குதிரை சும்மா அது தாங்க தான் போகுது. நீங்கள் தலையில் வச்சுருந்தாலும் அது உங்களுக்கு தலைவலி உடம்பு வலி எல்லாமே வரும். அதை கீழே இறக்கி வச்சுட்டு வாங்க, அதனால எந்த பிரச்சனையும் குதிரைக்கு வராதுன்னு. உடனே அந்த மகான் சிரிப்பார். என்னங்க சிரிக்கிறீங்க? இப்போ நான் செஞ்ச செயல் ஒரு பைத்தியக்கார செயல் மாதிரி தானே இருந்தது உனக்கு. என்னென்னா, ஆமாய்யா நீங்கள் செஞ்சது எனக்கு உண்மையிலேயே நீங்கள் ஒரு உண்மையான மகானா எனக்கு சந்தேகப்பட வச்சுது. இது உண்மையிலேயே ஒரு நல்ல அறிவுள்ளவன் எவனும் செய்ய மாட்டானே, ஆனால் இவர் செய்கிறாரேன்னு யோசிக்க வச்சது என்னென்ன சிரிச்சின்னே சொல்லார். அதை நான் விளையாட்டாக தான் செஞ்சேன். உண்மையிலேயே இந்த நிலைமையில தான் நீ இருக்கிற. ஒரு கோயிலுக்கு போகிறோம் இல்லை கடவுள் முன்னாடி போகிறோன்னா நீ உன்னுடைய பாரத்தை தலை மனசில் வச்சுன்னு போகிற. நான் எப்படி தலை தலையில் பாரத்தை வச்சுன்னு இருந்தேனோ அதே போல் மனசில் வச்சுன்னு போகிற. நான் தலையிலேருந்து குதிரை வண்டியில் கீழே இறக்கி வைக்காம நான் தலையிலேயே உட்காந்துருக்கிற மாதிரி தான் கோயிலுக்கு போயிட்டு உன் மனசில் இருக்கிற எல்லா வேதனை வலி எல்லாத்தையும் மனசுலேயே வச்சுருந்துட்டு கடவுளை கும்பிட்டுட்டு அப்படியே வந்துடுற. ஏன்னா கடவுளுக்கு எந்த வலியும் கொடுக்கக்கூடாதுன்னு. உண்மையிலேயே நீ கோயிலுக்கு போனீங்கன்னா, அப்பா நீ எல்லாத்தையும் பார்த்துக்கப்பா, பாபா நீ எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ, என்னுடைய வலி வேதனை எல்லாம் உன்னுடைய பாதத்தில் இறக்கி வச்சுட்டேன், இனி நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன், என்ன நடந்தாலும் நீ நல்லது செஞ்சு கொடுப்பன்ற நம்பிக்கையோடு நான் அந்த கோயிலை விட்டு போகிறேன்னு சொல்லி அந்த பாரத்தை அங்கே இறக்கி வச்சுட்டு வா. அப்போதான் உன் மனசு ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் நீ என்ன பண்ணுறனா, கோயிலுக்கு போகிற கும்புற திருப்பி தலையிலேயே வச்சுன்னு வந்துடுற மாதிரி, நான் எப்படி தலையிலேயே வச்சுன்னு குதிரை வண்டியில் வரலான்னு ஆசைப்பட்டனோ அதே போல் நீ மனசுலேயே வச்சுன்னு இருந்து அந்த வேதனையை திருப்பி கோயில் விட்டு வரும்போது சுமந்து சுமந்து வந்துடுற. இதுதான் உனக்கு இருக்கிற பிரச்சனைன்னு சொல்லி அந்த இளைஞனுக்கு அந்த மகான் சொன்னார் சொன்னேன். இந்த கதையை அவருக்கு சொன்னோடனே, சாய்ராம் இதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு தலை தெளிவான விளக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம், நான் புரிஞ்சுக்கினேன், இனி எது நடந்தாலும் அப்பா பாதத்தில் இறக்கி வச்சுட்டு நான் ஃப்ரீயாயிடுறேன், இனி நான் அந்த பாரத்தை சுமக்க மாட்டேன்னு சொல்லி அவர் ஒரு சந்தோஷமான மனநிலைக்கு போயிட்டார். அப்பயே இவ்வளோ நாள் இவங்க இந்த ஒரு கதவையே எனக்கு உண்மையிலே ஒரு மாற்றத்தை கொடுத்து சாய்ராம். ரொம்ப நன்றி சாய்ராம். கண்டிப்பாக இனி இந்த பாரத்தை நான் சுமக்க மாட்டேன், கடவுளோட பாதத்தில் இறக்கி வச்சிடறேன்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமாக எனக்கு ஒரு நன்றி சொன்னார். உங்களுக்கும் இந்த கதை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரும்னு நினைக்கிறேன். பாரத்தை இறக்கி வச்சிருங்க. சுமக்கிறதுக்கு அவர் இருக்கிறார் சாய்ராம், நாம் சுமக்க முடியாது. உண்மையிலேயே அவர் தான் சுமக்கணும். எனவே நாம சுமக்கணும் சுமக்கணும் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அவர் பாதத்தில் சுமையை இறக்கி வைங்க. சந்தோஷமா அவர் அந்த சுமையை சுமந்து நமக்கு பிரச்சனைக்கு தீர்வு காண்பார். இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும் உங்கள் மனக்கவலை தீர்வதற்கு என்ன வழி என்பதை இந்த கதை உங்களுக்கு உணர்த்தி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் உங்கள் மனக்கவலை தீரணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம்.